ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஒயிட் பேச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கான காரணத்தை தெளிவாக சொல்கிறேன், பயம் இல்லாமல் இதை கேளுங்க. கேட்டுட்டு அதன் பிறகு நம்ம சொல்லக்கூடிய தகவல்களையும் பின்பற்றுங்க. ஏன்னா நமக்கு வந்து இத்தனை ஆண்டுகளும் வந்து பரவாமல் தடுத்து இருக்கிறது வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல எந்த அளவுக்கு நான் வந்து ட்ரை பண்ணிருப்பேன். இப்போ என்னென்ன மிஸ்டேக், சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறேன், அது என்னுடைய ப்ராப்ளம் கிடையாது, என்னுடைய சூழ்நிலை. ஓகேங்களா? ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம கரெக்டாக கைட் பண்ணும்போது என்னுடைய உடலை நான் என்னால் பேணி காத்துக்க முடியாதா? காற்றுக்கலாம். ஆனால் அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு கை கொடுக்கணும். அது வந்து இப்போ எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. என்ன காரணம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். தங்கம், ஃபோன் சவுண்டு கொடுக்கக்கூடாதுங்க, காப்பி ஸ்ட்ரைக் விழுந்துடும். சாங்கோ ஃபோனோ எதுவுமே ஆன் பண்ணாதீங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொருளாதார பிரச்சனை உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம வேலைக்கு போயிட்டு இருக்கிறேங்க. அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்காலிகமாக ஒரு வேலை வந்து நான் ரெடி பண்ணிருக்கிறேன். ஜிம்மி, டிஸ்டர்ப் பண்ணாத. நம்ம என்ன வேலை போகிறாங்கன்னா ஐடி பிஸ்னஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு கிராமமாகவும் போய் ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம இந்த ஆதார் எண் மூலிமா பணம் எடுத்து தரக்கூடிய பிஸ்னஸ் வந்து கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு ஐடி பண்ணி தந்துட்டு வராங்க. இதன் மூலிமா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு செலவுக்கு லெவலாக பஸ் ஃபேரு, சாப்பாடு இதெல்லாம் போக ஒரு 1000 ரூபாய் எனக்கு நிற்கிது. ஆனால் இது வாரத்துக்கு ஒரு 2 வேலை அல்லது ஒரு வேலை இப்படி தான் எனக்கு கிடைக்கும். ஆனால் எனக்கு அது போதுமானதாக வருமானம் தான். ஓகேங்களா? நம்ம வில்லேஜில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்குலாம் எனக்கு செலவு இல்லை. அதேமாதிரி வீட்லேயும் பார்த்திங்கன்னா சந்தியாவும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அதை நான் பின்பு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அதனாலேயே எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. சரி, இப்போ நம்ம ஐடி பண்ண போகிறாங்க பார்த்தீங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து வெளி ஃபுட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குதுங்க. இதில் இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா காலை ஃபுட்டும் நான் வெளியில் தான் சாப்பிடுவேன், மதியம் ஃபுட்டும் வெளியில் தான் சாப்பிடுவேன், ஈவினிங் மட்டும் தான் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவேன். இதுக்கு காரணம் சந்தியா வேலைக்கு போகிறது தான். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளி ஃபுட்டு நான் வந்து இத்தனை வருடமாக நான் வந்து வெளி ஃபுட்டு அவ்வளோவா சாப்பிட்டது கிடையாது. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி ஃபுட்டு சாப்பிட்றதுனால கொஞ்சம் சும்மா வச்சு தான் செய்யுது, Venpulli பரவ தான் செய்யுது. அதை தாண்டி பஸ் பயணம் மேற்கொள்கிறதுனால கொஞ்சம் எனக்கு பாடி எப்பயுமே ஹீட் ஆகும். ட்ரெயின் பயணமோ பஸ் பயணமோ நமக்கு முன்ன பின்ன பழக்கம் கிடையாது. இதுமாரி ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறதுனாவே எனக்கு கொஞ்சம் வந்து அந்த பாடியோடைய அந்த பஸ்ஸோடைய ஹீட்டு வெயில் பட்டு அப்படியே கப்புன்னு இருக்கும். இருந்தாலும் நம்ம அந்த காத்தோட்டமாக கொஞ்சம் இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் மனசு இலகாகும் போது பாடியும் கூலிங் ஆயிரும். அது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் பஸ் பயணம் பார்க்குறது பண்ணுறது. அதை தாண்டி இப்போ இந்த டைமில் நம்ம பண்ணிக்கிட்டால் தான். ஏன்னா மழைக்காலம் குளிர்காலம் தான். வெய்ய காலமாக இருந்தால் வெளியே கூட என்னால் தலையெடுத்து காமிக்க முடியாது. ஓகேங்களா? அதாவது வெளியே எந்த வேலைக்கும் நான் போக மாட்டேன். சரி, இப்போ வந்து சந்தியா வந்து வேலைக்கு போகிறதுனால எனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்களா, காலையில் ஸ்கூலுக்கு வந்து சமைக்க போகிறாங்க. காலை உணவு திட்டம் வந்து நம்ம கிராமத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்காக காலையில் 6 மணிக்கெல்லாம் கிளம்பிக்குவாங்க. வீட்டில் வந்து ஒரு சில வேலைகள் தான் செய்ய முடியும், சாப்பாடு வேலை செய்ய முடியாது. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, பிள்ளைங்க வந்து அங்கே காலையில் உணவு சாப்பிட்றதுனால நாங்கள் பிள்ளைங்க வந்து ரெடி பண்ணி விட்டு வீட்டுக்கு தண்ணி வந்துச்சுன்னா தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நான் கொஞ்சம் நேரம் வெயிலில் நின்றுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு அப்படியே பஸ் ஏறி போயிடுவேன். இப்போ நான் போயிட்டு மதியமும் அதேமாதிரி தான் சாப்பிட்டு மறுபடியும் ஈவினிங் தான் வந்து வீட்டுக்கு வந்தோட்டி வீட்டு சாப்பாடு.
இதனால எனக்கு கொஞ்சம் ஃப்ரெட் ஆகுது. அதேமாதிரி பாடி ஹீட் ஆகிறதுனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பல் எதிர்கள் கரையுது, பல் துவக்கமாக பிளட்டு வருது. இந்த டைமில் அது அதுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா பல்லு கொட்டிடுமில்ல, ஓகேங்களா? அது ஒரு சங்கடமாக இருக்குமில்ல. அதனால் அதுக்கான ஸ்ட்ராங் நம்ம கொடுத்தாகணும். Venpulli மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. Venpulli இன்றைக்கி பரவனாலும் நாளைக்கு குணமாக்கலாம், ஓகேங்களா? ஒரு சில இடங்களில் லிப்ஸ் மட்டும் கொஞ்சம் ரேரு, அதை பார்த்துக்கங்க. ஏன்னா எனக்கு அந்த அனுபவம் இருக்குது, எனக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்களுக்கும் கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் அதை வந்து பரவாமல் தடுத்துக்கலாம், அது பெஸ்ட்டு. போக போக குணமாக்கிக்கலாம், ஓகேங்களா? இப்போ பல்லுக்கான ஊட்டச்சத்துக்களை நம்ம கொடுக்கறதுக்காக விட்டமின் சி இன்க்ரீஸ் பண்ணும். அப்போ நான் வேறு வழி இல்லை, கொய்யாக்காய் சாப்பிட்றேன். விட்டமின் சின்னு சொல்லி ரொம்ப புளிப்பாக எடுக்காமல் கொய்யாக்காய் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. அதை வந்து இப்போ நமக்கு வந்து எளிமையாக கிடைக்கிது ஒரு இடத்துலேருந்து இலவசமாக. அதனால் அதை வந்து நம்ம பறித்து சாப்பிட்டுட்ருக்குறேங்க. அது கொஞ்சம் விட்டமின்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி இந்த பல் ரத்தம் வரதை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிருக்கிறேன். அதேமாதிரி குறிப்பாக அந்த பல்பொடியும் நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் கொடுக்குது. இதுக்கு தான் நம்ம வந்து பல்பொடி, அதாவது இது வேவாத்துக்காகன்னு சொல்லி என்கிட்ட வாங்கக்கூட தேவையில்ல. இந்த கசப்பு தோற்பு அந்த பல்பொடியை நாட்டு மருந்து கடையில் வாங்கியோ அல்லது வேப்பங்குச்சி வேலங்குச்சியை பயன்படுத்தியோ அல்லது நாய் உரி வேரை பயன்படுத்தியோ பல் தோக்குங்க. நம்ம போல் சர்ம பாதிப்பாளர்களுக்கு என்ன ஆகுன்னா இந்த ஒயிட் பேச்சஸ் எப்படி வந்து லிப்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, அதேமாரி எதிரிலையும் இருக்கும், ஓகேங்களா? அப்போ எதிரெல்லாம் கரைஞ்சிரும். அந்த ஒயிட் தன்மை வந்து ஃபுல்லாக வந்து விட்டமின்ஸ் லாஸ் ஆகணுமே தான் அர்த்தம். நம்ம கருப்பு நிறம் எப்படி தோலுக்கு வந்து நல்லா ஹார்டாக இருக்கும்ல, அதுமாதிரி எதிருடைய அந்த தன்மையை கூட வெள்ளையாக்கிடும். என்னதெல்லாம் வாய்க்குள்ளே இங்கே எதிர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளை தான், ஓகேங்களா? அதனால் என்னென்னா ஊட்டச்சத்து இல்லை. அதனாலே நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ விட்டமின் சி இன்க்ரீஸ் பண்ணி தானே ஆகணும். பல்லு கொட்டிச்சுன்னா அப்புறமேட்டுக்கு நம்ம பேசுறதுக்கு இன்னும் கொஞ்சம் சங்கடமாகும்ல, அதுக்காகவே நான் அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த Venpulli கூட நான் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா இப்போ அதுக்கான ட்ரீட்மெண்ட் முறை நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோங்க, கன்னியாகுமரி மருத்துவ முறை. அதுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஃப்ரெட் ஆகினாலும் எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அப்போ தான் எனக்கு ரிசல்ட் எப்படி அதோடைய மெடிசன்ஸோடைய சப்போர்ட் கிடைக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இப்போ நமக்கு பரவுது அப்படின்னா அதை எப்படி தடுத்து நிறுத்துது, அதன் பிறகு அதில் எப்படி ரிசல்ட் கொண்டு வருது, மருத்துவத்தோடைய பங்களிப்பு மற்ற மருத்துவத்தை விட இது ஃபாஸ்ட்டாக என்னங்கிறது என்னால் தெரிஞ்சிக்க முடியுங்கனால கொஞ்சம் ஃப்ரெட் பண்ணாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால தான் நான் வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல. உண்மை சொல்ல போனால் பாருங்கள் எப்படி பரவி இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் இங்கெல்லாம் டாட் வந்துடும், வந்துட வச்சுருவேன். ஏன்னா அதுக்கான நம்பிக்கை இருக்குது. நம்ம மனம் உடஞ்சிட்டா தான் எதுவுமே வந்து வின் பண்ண முடியாது. மனசில் தைரியம் இருக்கிற வரைக்கும் என்னைக்கு இருந்தாலும் வெற்றி காணலாங்க, ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி குழந்தை விழுந்தா அப்படி எந்திரிச்சு நடக்காமே போயிடுவானா விழுந்துட்டான்னு சொல்லி, மறுபடி விழுந்து விழுந்து எந்திரிச்சு நடந்து குழந்தைங்க நிற்குதில்ல, அது போல தாங்க நம்ம மனசும். உளுந்துட்டேங்கன்னு சொல்லி உடங்கி நம்ம வீட்டில் முடங்காமல் உளுந்தாலும் சரி அதுலேருந்து எந்திரிச்சு நம்ம வந்து வின் பண்ணணும். அதுக்கு உங்களுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கை அவசியம். அது எனக்கு இருக்கிறதுனால தான் நம்ம இந்த அளவுக்கு போல்டாக பேசிகிட்டு இருக்கிறேங்க. இல்லை அப்படின்னாலாம் உண்மையிலே நொந்துருவோங்க நானுமே, ஓகேங்களா? அத்தனைக்கு நம்ம கிராமத்தில் இருக்கிறேங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு இது ஒரு பிரச்சனையே கிடையாது. எனக்கு இது வந்து ஒரு அதிர்ஷ்ட புலி மாரி. இன்றைக்கி நான் இன்றைக்கி பரவனாலும் நாளைக்கு மறைய வச்சுக்குவேன். இன்னொன்று இது இருக்கிறதுனால தான் நான் லைஃப்பை ஹாப்பியாக கொண்டு போகணுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இப்போ தான் வருது. இது வரைக்கும் நம்ம வாழவும் முடியாது சாகவும் முடியாமல் ஒரு வருமானம் வந்து நம்ம வந்து மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அதாவது நெசவு தொழில், விவசாய தொழில், இது ரெண்டுமே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு தொழிலாகவும் மற்றும் வாழ்வாதாரத்துக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்காத ஒரு தொழிலாகவும் தான் பார்க்கப்படும். அதில் தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருந்தேங்க. அதன் பிறகு பெரிய ஒரு என்ஜாய்மெண்ட்லாம் எனக்கு லைஃப்பில் எதுவுமே கிடையாது. நம்ம கிராமம் தானே, அதனால் அப்படியே போயிட்டு இருந்துச்சு காலம். ஆனால் இந்த Venpulli வந்த பின்னாடி இதை பற்றி மறக்கணும் அப்படிங்கும் போது ஆன்லைன் மூலியமாக நம்ம வந்து ஒரு வருமானத்தை உருவாக்கும் போது அதன் சார்ந்து ஒரு நட்பு கிடைக்கிது. இப்போ நம்ம வந்து பல மாவட்டங்களுக்கு போக முடியுது, கிராமத்துக்கு போக முடியுது. எங்கே போனாலும் எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. நம்ம வெண்புள்ளிக்கு எப்படி வந்து நண்பர்கள் வந்து நம்ம வந்து சம்பாதிச்சு வச்சுருக்காங்களே, அதுபோல் வந்து இப்போ ஐடி பிஸ்னஸ்க்கு நம்ம போகிற இடம்லாம் ஜென்யூனாக நடந்துக்கிட்டு நல்லா நீட்டாக எங்களுக்கு சொல்லி கொடுத்து நம்ம ஒரு ஐடி பண்ணி கொடுத்துட்டு வராங்க. நாளைக்கு அந்த பக்கம் போனால் கூட அவங்க நம்மளை மதித்து கூப்பிடுவாங்க. அதுமாரி நட்பு வட்டாரத்தை நான் அதிகப்படுத்திட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம்தான். இது இப்படி பரவுதோ அப்படி இப்படின்லாம் நம்ம எதுவுமே குழப்பத்துக்கு ஆளாகலை. நம்ம வந்து நம்மளை பார்த்து என்னாச்சும் நீங்கள் பயந்துக்குவீங்களா, ஐயோ இந்த அண்ணாவே இவ்வளோ நாள் சொல்லியிருந்தாங்களே இவருக்கே பரவுதுன்னு சொல்லி மனம் தளர்ந்துருவீங்களோங்கிற ஒரு व्यசனம் தான் எனக்கு இருக்குது தவிர, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா என்ன நினச்சோ இப்போ என்னுடைய ஃபேமிலி நினச்சோ கூட எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தேறிக்கிட்டேன். சும்மா தேவையில்லா பிரச்சனைலாம் மண்டையில் போட்டுக்கிட்டு குழம்பிக்கிட்டு சண்டை சச்சரவுன்னு போயிட்டு இருந்ததெல்லாம் தூர கடாசிட்டு நம்ம என்ஜாய் பண்ணணும் லைஃப்பை, நல்லா சாப்பிட்ணும், பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கணும். இப்போ இதை நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு இது ஒரு மேட்ரே இல்லை. அண்டு கன்னியாகுமரி மருத்துவத்துக்கு நம்ம வந்து நம்ம டீம் அடுத்த மாதம் போகுது. வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கோங்க. ஆண்கள் மட்டும், பெண்கள் வந்து அதுக்கான வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. பெண்கள் வந்து போகும்போது அவங்க கூட நீங்கள் இணைஞ்சிக்குங்க. ஏன்னா இப்போ வந்து நாங்கள் போகக்கூடிய ஆண்கள் நண்பர்கள் ஒரு சுற்றுலா ட்ரிப்பாக போட்டிருக்காங்க. பெண்களும் இதில் இணையலாம். ஆனால் அதுக்கான சப்போர்ட் வந்து இன்னும் நம்ம பெரிய அளவுக்கு கொண்டு போகலை. ஏன்னா பெண்கள் அப்படிங்கும்போது பாதுகாப்பு அவசியம், உங்கள் வீட்டில் வந்து பர்மிஷன்ஸ் அவசியம், எவ்வளோ விடயங்கள் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். அப்போ அதுக்கான பெண்களுடைய தலைமையில் தான் நீங்கள் வந்து போகணும். அதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. கன்னியாகுமரி மருத்துவமும் போய் எடுக்கலாம். அண்டு அதே போல் அங்கே ஏரியா ஒவ்வொரு ஏரியாவும் நம்ம போகும்போது ஒவ்வொரு மாவட்டமும் அதை சுற்றி பார்த்துடணும். 10 பேர்த்தோட நம்ம போல் நண்பர்களோடு போகும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு கில்ட்டி ஃபீலும் இருக்காது. ஓகேங்களா? ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அதுவும் நம்ம ஏற்படுத்த போகிறோங்க. இப்போ ஹைதராபாத்தும் அப்படி தான். ஹைதராபாத்தையும் நம்ம கைவிடலைங்க. ஹைதராபாத் வந்து உண்மையிலே பிளட்டை சுத்தம் பண்ண, வயிற்று சுத்தம் பண்ண, நம்ம உடல் உள்ள பிரச்சனைகளை கண்டறிஞ்சு அதை சரி பண்ண, அதை தாண்டி மனசை ஒருநிலைப்படுத்த, மன அழுத்தத்தை குறைக்க நாம் அங்கே போய் 30 நாளோ 40 நாளோ 60 நாளோ தங்கி தான் ஆகணும். அதை நான் 6 மாதத்துக்கு ஒரு முறை நான் செய்வேன். ப்ளஸ் அந்த டைமில் நண்பர்களையும் எவ்வளோ பேர் அழைச்சிட்டு போய் அங்கே வந்து நம்ம தங்க வைக்க போகிறாங்க. அதே போல் அங்கேயுமே பெஸ்ட்டான ரிசல்ட்லாம் வந்திருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு ஓகேங்களா, அதுக்கான சப்போர்ட் வேணும்னாலும் நான் கட்டாயம் உங்களுக்கு கைட் பண்ணுவேங்க. எப்பயுமே நம்ம Venpulli விழிப்புணர்வு சேவை மையம் தமிழ்நாடு சார்பாக அங்கே ரிசல்ட் வந்து எங்களுடைய கான்டாக்ட் எண் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அங்கே வந்து பெஸ்ட்டான ஒரு சப்போர்ட் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு சகோதரி கவிதா சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அங்கே வந்து ரொம்ப அனுபவம், நல்லாவே ரிசல்ட் கொண்டு வந்தீங்க. அவங்க சொல்லி தான் நம்ம அங்கே போயிருந்தோங்க. நான் நிச்சயம் வருவேன், அவங்களும் வருவாங்க. அவங்க தலைமையில் தான் வந்து யுனானி மருத்துவத்தை வந்து இது குறிப்பாக பெண்கள் நீங்கள் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. கன்னியாகுமரி மருத்துவத்துக்கு ஒரு அம்மா வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு ஸ்கூலில் ஹெச்ஓடியாக இருக்கிறாங்க. காலேஜோ ஸ்கூலான்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்க பாப்பாவுக்கு இருக்குது.
நல்ல ரிசல்ட் கொண்டு வந்திருக்காங்க கன்னியாகுமரி மருத்துவத்தில். அவங்களுடைய சப்போர்ட் வந்து பெண்களுக்கு கட்டாயம் இருக்கும். ஓகேங்களா? அவங்க முன் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்றைக்குமே தயாராக இருப்பாங்க. அவங்களோட தலைமையில் அவங்களுடைய சப்போர்ட்டில் நீங்கள் வந்து அங்கே போயிட்டு வர மாதிரி ஒரு ஏற்பாடு நான் ஃப்யூச்சரில் கட்டாயம் நான் வந்து ரெடி பண்ணுறேன் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே. ஏன்னா நாங்கள் போயிட்டு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்த தான் எனக்கு அதை பற்றி A to Z தெரியும். ஏன்னா கொஞ்சம் பாடி ஹீட் பண்ணுதுங்கிறாங்கல்ல, அதுக்காக நம்ம டீம் மெம்பர்ஸில் கொஞ்சம் வாலிப இது நண்பர்களை அழைச்சிட்டு போகிறோங்க. அவங்க பாடியெல்லாம் தாங்கிச்சு பிடிச்சிச்சு அப்படின்னா அது அடுத்ததாக பெண்கள் இப்போ ஆல்ரெடி போய்க்கிறாங்க. நம்ம டீம் மெம்பர்ஸில் தன்னிச்சை முடிவில் எவ்வளோ பேர் போய்க்கிறாங்க. அவங்களோட ரிசல்ட்டெல்லாம் பார்த்ததுனால தான் இப்போ நாம் அங்கே போகிறோங்க டீம் அழைச்சிட்டு. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நான் ஃபுட்டு தான் என்னுடைய முதன்மை. ஃபுட்டு மூலியமாகவே சூப்பர் ஃபுட்டு எடுத்து ஹாப்பியாக இருந்து தான் குணப்படுத்த பார்ப்பேன். சப்போர்ட்டுக்கு தான் நம்ம மெடிசன்ஸ். ஓகேங்களா? அதுவுமே கூட நான் இது வரைக்கும் எடுக்கலை. யுனானி மருத்துவமாக இருந்தாலும் இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்காக நாங்கள் போய் நம்ம பாடி ஃபில்டர் பண்ணுங்கள், பிளட்டை சுத்தம் பண்ணுங்கள், அவ்வளோதானே. நாங்கள் மெடிசன்ஸ் போனதை எடுக்கலை. அதுக்கு நம்ம ஒரு நண்பர், ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு நண்பருக்கு வந்து அந்த மெடிசன்ஸ் எல்லாம் நம்ம அனுப்பிட்டோங்க. உங்களை நம்ம வாங்கின மெடிசன்ஸை இதெல்லாம் எதுக்கு ஒளிவுமறைவின்றி நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, அதேமாதிரி அந்த மருத்துவத்தை நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அவரும் அதேமாரி சேம் மெடிசன்ஸ் தான் எடுப்பார். அவர் போய் அங்கே வாங்க முடியாது. ஹேண்டிகேப்டுக்கு நான் சாரி தப்பாக சொல்லிட்டேன், தப்பாக மன்னிச்சிக்கோங்க. ஹேண்டிகேப்டுங்கிறது மாற்றுத்திறனாளி. ஓகேங்களா? மாற்றுத்திறனாளினா அவங்களும் ஒரு திறமைச்சாலி தான். அவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்களா நான் வந்து அதை வந்து விற்பனை பண்ணல, தப்பாக யாருன்னு புரிஞ்சுக்காதீங்க. பயணத்தை வந்து வெற்றிகரமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த மெடிசன்ஸ் மூலியமாகவும் நம்ம ரிசல்ட்டு காணுவோம் என்ற ஒரு நம்பிக்கையுடன் இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.